மே மாதம் 21ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 84:1. தாயின் கருவிலே எங்களை சுமந்த எம் ஆண்டவரை உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து ஆசீர்வதித்து உம்முடைய கிருபையால் ஆண்டவரை எங்களை நிரப்பியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்து பராமரித்து எங்களை வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவிலே நீர் எங்களுக்கு நல்லதொரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக ஆண்டவரே நீர் எங்களுக்கு விடுத்த அழைப்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாள் முழுவதும் இயேசு உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் இருக்கும்படியாக செய்தருளும். நீரே எங்களுக்கு வழியாக, வாழ்வாக, துணையாக இருந்து எங்களை வழி நடத்திலும். அன்பு ஆண்டவரே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். குறிப்பாக பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் தகப்பனை திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு மென்மேலும் உம்முடைய அருள் பொழிவை ஆண்டவரை பெற்றுக் கொடுப்பீராக. அவர்களுடைய வாழ்க்கை ஆண்டவரை ஒரு வளமான வாழ்க்கையாக இருக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனை, திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து தகுந்த துணை அவர்களுக்கு கொடுத்து என்றும் எப்போதும் அவர்கள் நிறைவாழ்வு வாழ்வதற்கு நீரே அவர்களுக்கு உதவி செய்வீராக. அன்பாண்டவரை, வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அந்த குடும்பத்திற்கு பொருளாதார வசதிகளை பெற்றுக் கொடுப்பீராக. அன்பாண்டவரை, வெளிநாடுகள் செல்வதற்காக ஒவ்வொரு நாளும் முயற்சியில் எடுத்துக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு அப்பா வெளிநாடு செல்வதற்கான எல்லா ஆண்டவர் தேவைகளையும் நீர் இவரை கூடவே இருந்து நடத்தி கொடுப்பீராக. புற்றுநோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே அவர்களுடைய நோய்களை குணமாக்கி என்றும் எப்போதும் கடவுளை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றும் இயேசுவே. அப்படியாக தகப்பனே, எங்களிடத்தில் வருகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீ நிறைவாக ஆசீர்வதிப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, அமேன், அமேன், அமேன்.